வணக்கம், நான் அக்ரிவேர்ல்ட்லேருந்து உங்கள் முத்துசாமி பேசுகிறேன். ஒரு சிறு குறு விவசாயி வந்து அவரோட கால்நடைகளுக்கு தேவையான கால்நடை தீவனங்கள் வந்து அரைக்கிறதுக்கு, இப்போ ஒரு அரிசி, சோளம், பருத்தி கொட்டை இதெல்லாம் அரைக்கிறாரு அப்படின்னா, ஸோ அந்த மாதிரியான கால்நடை தீவனங்களை அரைக்கிறதுக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் கோழி பண்ணைகளுக்கு வந்து நம்ம அந்த சோளமெல்லாம் வந்து கோழி குஞ்சா இருந்ததுன்னா அதுக்கு வந்து குருணை மாதிரி வந்து நம்ம நுணுக்கி போடுவோம். ஸோ அந்த மாதிரி குருணை சைஸில் அரைக்கிறதுக்காகவும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் மீன் பண்ணைகளுக்கு தேவையான தீவனங்களை நம்ம அரைச்சி போடுறதுக்காகவும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து எவ்வளோ அவுட்புட் கொடுக்கும் பர் ஹவருக்கு, ரொம்ப காம்பாக்ட் டைப்பில் இருக்க எவ்வளோ அவுட்புட் கொடுக்கும் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு 60லேருந்து 70 கிலோ வரைக்குமே வந்து அவுட்புட் கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த பல்வரைசரோட ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த பல்வரைசருக்கு வந்து ஒரு 3 HP motor single பேஸில் காப்பர் வைண்டிங் மோட்டர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எதுக்காக வந்து ஒரு 3 HP motor நம்ம சிங்கிள் பேஸில் வந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சிறு குறு விவசாயி இதுக்காக வந்து நம்ம கமர்ஷியல் பர்பஸ் வந்து நம்ம வந்து லைன் வாங்க முடியாது. ஸோ அப்போ ஒரு சிறு குறு விவசாயியுமே தங்களோட வீட்டுக்காரங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காகவே இந்த மோட்டர் வந்து நாங்கள் 3 HP single பேஸில் வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவ்வளோ ஒரு குட்டியாக ஒரு மினி காம்பாக்ட் டைப்பில் ஒரு பல்வரைசர் வந்து தமிழ்நாட்டிலேயே நம்ம அக்ரி வேர்ல்டு தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பல்வரைசரை பற்றி உங்களுக்கு மேலும் தகவல் வேணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் கீழே கொடுத்துருக்கக்கூடிய நீங்கள் நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம்.